அடிஷனல் கமிஷ்னர் டிராஃபிக் அடிஷ்னல் நார்த் ஸோ சென்னை சிட்டி எனக்கு புது சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த ரவுடியஸ்தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கனைபெஞ்சு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும் இப்ப நீங்க கேளுங்க சார் இப்ப சிவில் போலீஸ் கமிஷனர் போஸ்ட் சிஜிஎஸ் போஸ்ட் இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க ஏற்கனவே நீங்க வந்து எல்லாத்துலயும் சிலப செலக்ட் பண்ணுங்க இந்த போஸ்ட் வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் சர்வீசஸ்ல ஒரு ஆசை இருக்கு this is one of the prestigious posts ஆர் who are city commissioner city police நீங்க என்ன நினைக்கிறீங்க இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் காவல் நிறைய பதவிகள் இருக்கு இது ஒரு முக்கியமான பதவி you will think that this is a prestigious சார்

இப் யூ யூ வாண்ட் மீ டு பி ஸ்பெசிஃபிக்னா அதாவது சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்றது பேசிக்கலா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா எப்பயுமே இது காலங்காலமாக குற்றம் நடந்துட்டு தான் இருக்கும் அதை தடுத்துட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியா நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது சென்னை சிட்டியா இருக்கட்டும் தமிழ்நாடா இருக்கட்டும் இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யாரு வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னேறிய அதை பண்ணுவோம் இல்ல அது எனக்கு தெரியல

பாகம் தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரச்சனே கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் பாலிஷிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவலா அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் பாலிஷிங் வாங்க அது ரெகுலரா பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும் அதை பண்றதுக்குள்ள படல பண்ணுங்க ஆம்ஸ்டாங் வழக்கு பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது இப்போதான் இல்ல எப்படி ஹேண்டில் அது பொதுவா வந்து நான் பொறு பேட்ல இருக்கறதால இது மேல தான் அசைட் மீடியட் முன்னாடி நட வேண்டிய இட இல்ல ஃபர்ஸ்ட் கேஸ்ல தெரிவாரிட்டோம் தெரியுது நல்லா மூணு டைம் ரிப்பீட் பண்ற நாலாவது டேம் ரிபீட் பண்ற சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணுங்க அடுத்து குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு மாதிரி வகையில சொல்லி கொடுக்கணும் சரியா இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததுனால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்வோம்

என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணுவோம் லைகா ப்ரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில் நம்ம சென்னை சில்சின் பெருமை ஆடி சேல் தரமான ஆடி பெருமை ஆடி